ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். aadi முடிஞ்சு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி aavani மாதம் ஆரம்பிக்குதுங்க. அதோட சேர்த்து ரெண்டு பரம எதிரி கிரகங்களான சூரியனும் சனியும் சமசப்தம பார்வையில் வரப்போகுதுங்க. அதாவது எதிர் எதிர் ராசியில இருந்து சனியும் சூரியனும் ஒருத்தரை ஒருத்தர் நேருக்கு நேராக பார்த்துக்க போகிறாங்க. இப்படி இவங்க நேருக்கு நேராக பார்த்துக்கிறதுனால மூணு ராசிகளுக்கு நேரடியான பாதிப்பு இருக்குங்க. அது எந்தெந்த ராசின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கடந்த ஒன்றரை வருஷமாக சனி கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. கும்பராசி சனியுடைய மூலத்திரிகோண வீடு. அங்கே அவர் அதிக பலத்தோடு இருப்பாருங்க. இப்போது ஆடியில் கடகராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற சூரியன் ஆவணி ஒன்றாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியில இருந்து அவரோட சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள்ள நுழைஞ்சு ஒரு மாதம் சனியுடைய நேர் எதிர் பார்வையில் இருப்பாருங்க. சூரியனும் சனியும் ஜென்ம பகையுடைய கிரகங்கள். இப்படி ரெண்டு பேரும் எதிர் எதிராக வரும்போது ரெண்டு பேருமே பாதிக்கப்படுவாங்க. சூரியன் சனி கூட சேர்ந்து சனியை அஸ்தமனம் பண்ணும்போது தாங்க சனி ரொம்ப பாதிப்படைவார். எதிர் எதிராக நின்று பார்க்கும்போது சனியுடைய பார்வை பொல்லாததுங்க. சூரியன் மேலே அந்த பார்வை விழும்போது சூரியன் தான் ரொம்ப பாதிக்கப்படுவார். அதனால சூரியனும் சிம்ம ராசியும் தான் இங்கே அதிகம் பாதிக்குங்க. இந்த சூரியன் சனி சமசப்தம பார்வையால் முக்கியமாக மூணு ராசிக்கு நேரடி பாதிப்பு இருக்குங்க. அதில் முதல் ராசி simma rasi. ஏற்கனவே ஒரு வாக்கியா தகராறு போயிட்டு இருக்குங்க. அதாங்க சிம்ம ராசிக்கு ஏழில் இருக்க சனியுடைய நேரடி பார்வை ராசி மேலே விழுந்து kandaka sani காலம் போயிட்டு இருக்கு. இதில் ராசி பாதிப்பில் இருக்கு. இது பத்தாதுன்னு இப்போ சனியுடைய பார்வையில் உங்கள் ராசி அதிபதியான சூரியனும் உள்ளே வந்து தலையை கொடுத்துருக்காரு. இதனால சூரியன் சொந்த ராசியாக இருந்தாலும் அங்கே டிஸ்டர்பாக தாங்க இருப்பார். சிம்ம ராசிக்காரர்கள் தேவையில்லாத வம்பு வழக்க aavani முடிகிற வரைக்கும் வளர்த்திக்க வேண்டாங்க. கணவன் மனைவி அனுசரித்து போகிறது நல்லது. சின்ன சண்டையை ஆரம்பித்து பிடிவாதத்தால் பெருசாக மாற வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்கள் கிட்ட பேசும்போது கவனமாக இருந்தால் சங்கடங்களை தவிர்க்கலாங்க. வேலை இடத்துல உங்கள் டென்ஷனை மேலதிகாரிங்க கிட்ட காட்டாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதனால உங்கள் வேலையில் சில பிரச்சனைகள் வரலாம். கால பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செய்யறதுனால கொஞ்சம் ஆறுதல் கிடைக்குங்க. அடுத்து ரெண்டாவதாக பாதிப்படையக்கூடிய ராசி mesha rasi. மேஷ ராசிக்கு சிம்மம் ஐந்தாம் வீடாக வர்றதுனாலையும் சிம்ம ராசியுடைய அதிபதி சூரியனுக்கு மேஷம் உச்ச வீடாக வர்றதுனாலையும் இந்த சூரியன் சனி பார்வை உங்கள் ராசிக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுங்க. அதோட சனியுடைய மூணாம் பார்வையும் உங்கள் ராசி மேலே விழுந்துட்டுருக்குங்க. இது மன அழுத்தம் தரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். எதிலும் தெளிவான முடிவு எடுக்க முடியாத குழப்பமான காலங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், குறிப்பாக பித்தப்பை, லிவர், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் கவனம் தேவைங்க. முக்கியமான வாழ்க்கை முடிவுகள் எதுவும் இந்த ஆவணி மாதம் எடுக்க வேண்டாங்க. இந்த ஆவணி மாதம் குலதெய்வம் வழிபாடு செய்யறதுனால மன நிம்மதி கிடைக்குங்க.
அடுத்து மூணாவதா பாதிப்புக்குள்ளாகிற ராசி dhanusu rasi. dhanusu ராசிக்கு சிம்மம் ஒன்பதாம் வீடாம் வர்றதுனால இந்த sooriyan sani paarvai உங்க பாக்கியஸ்தானத்தை கெடுக்கிற விதமாவே அமையுங்க. தந்தையோடு வாக்குவாதம், பங்காளிகளோடு கருத்து வேறுபாடு, பூர்வீக சொத்து விற்கிறதுல தடை, வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு தாமதம், வேலையில் கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்காம போகிறது, வயதானவங்களுக்கு இடுப்பு பகுதியில் வலி, போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு தோல்வி, இன்னும் நிறைய ஈஸியாக முடிய வேண்டிய விஷயங்கள் தாமதமாகிறதுன்னு dhanusu ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம். சிவாலயங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது dhanusu ராசிக்காரர்களுடைய பிரச்சனையை குறைக்க உதவுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.